கோவையில் முதலமைச்சர் கோப்பைக்கான தடகள போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் துவங்கி வைத்தார். முதலமைச்சர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. கோவை மாவட்டத்தில் 14ஆம் தேதியிலிருந்து மாவட்ட அளவிலான போட்டிகள் நடைபெற்று வருகிறது. பள்ளி, கல்லூரி, அரசு ஊழியர்கள், பொதுப்பிரிவு, மாற்றுத்திறனாளிகள் என ஐந்து பிரிவுகளாக நடைபெறும் இந்த போட்டியில் கோவை மாவட்டத்தில் சுமார் 16,000த்திற்கும் மேற்பட்டோர் இணையதளத்தில் பதிவு செய்துள்ளனர். அதன்படி இன்று நேரு உள் விளையாட்டு அரங்கில் தடகள போட்டிகள் நடைபெறுகிறது. இப்போட்டியை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி துவங்கி வைத்தார். கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி துவக்கி வைத்தார். பள்ளி, கல்லூரி, அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுப்பிரிவு ஆகிய நான்கு பிரிவுகளின் கீழ் 10 வகையான போட்டிகள் நடத்தப்பட உள்ளது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்காக தனித்தனியே நடைபெறும் இப்போட்டியில் 2321 பேர் பங்கேற்றுள்ளனர். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட அத்லெட்டிக் தலைவர் போட்டி ஸ்ரீபிரியா மற்றும் பலர் உடனிருந்தனர். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட அத்லெட்டிக் தலைவர் ஸ்ரீபிரியா மற்றும் பலர் உடனிருந்தனர்.